இலங்கையில் தொடர்ச்சியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதோடு மக்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தான் தொலைத்தொடர்பு வசதிகள் துண்டிக்கப்பட்டிருப்பது. அதாவது தங்களுடைய உறவுகளுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ள முடியாத நிலையில் பல மக்கள் தற்போது தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் டிஜிட்டல் அமைச்சகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது தடைப்பட்ட தொலைத்தொடர்பு சேவைகள் அனைத்தையுமே மீள வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்திருக்கிறது. கடுகண்ணாவ வத்தளை பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கிய பைபர் கட்டமைப்பில் ஏற்பட்ட சேதம் காரணமாகவே இவ்வாறு நாட்டில் தொலைத்தொடர்பு சேவைகள் துண்டிக்கப்பட்டிருப்பதாக அந்த அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நாட்டில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து மற்றும் மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணத்தினால் குறித்த பகுதிகளுக்கு சென்று அந்த பைபர் கட்டமைப்பை மீள செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிரமமாக இருந்ததாகவும் அந்த அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்த முடியாமல், இணையத்தை பயன்படுத்த முடியாமல் நிறைய மக்கள் பாதிப்படைந்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் எவ்வளவு சிரமமான காலநிலை காணப்பட்டாலும் அந்த தொலைத்தொடர்பு சேவைகளை மீள செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் அவசர பகுதிகள் தெரிவு செய்யப்பட்டு திருத்த பணிகள் முதலில் அந்த பகுதிகளில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் நாடு முழுவதும் விரைவாக தொலைபேசி சேவைகள் மற்றும் இணைய சேவைகள் வழமைக்கு திரும்பும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் மக்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.